அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி பலனும் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி கன்னி ராசியில இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு வரார். மீன ராசியில இருந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கு வரார். மேஷ ராசிக்கு நம்ம பலன் பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு போறார், லாபஸ்தானத்துக்கு போறார். இது ஒரு அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ராகு பகவான் லாபஸ்தானத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். கேது ஆறாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடத்துக்கு போறார். உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார். குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறார். மூன்று கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு போறாங்க. ஃபர்ஸ்ட் குரு பகவானை பார்த்துருவோம். இரண்டாம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு போறார். மூன்றாம் இடத்துக்கு போறதுக்கு பாதகமா சாதகமான்னு கேட்டா சாதகம் தான். மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார், தனவரவை கொடுப்பார். தனுசு ராசி மூல திரிகோண ராசியை அவர் பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல பணவரவை கொடுப்பார், சொகுசான வாழ்க்கையை கொடுப்பார், வீடு வாங்க வைப்பார், கார் வாங்க வைப்பார். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தா வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், நல்ல காசு வரும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க வெளிநாட்டுக்கு போவீங்க. போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் படிப்பீங்க. வேலைக்காக போகணும்னு ஆசைப்படுறவங்க வேலைக்கு போவீங்க. இடமாற்றம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போய் பிஆர் கிடைக்கும். ரொம்ப நாள் பிஆர் கிடைக்காம இருந்தவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணம் ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். பதினோராம் இடத்தை பார்க்கிறார். லாபங்கள் ஏற்படும், வேலையில முன்னேற்றம் ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கும், அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அவங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச டிபார்ட்மெண்ட். குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தா ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு, பதினோராம் இடத்தை பார்ப்பாரு. நிறைய லாபங்கள் ஏற்படும், தனவரவு ஏற்படும். வீடு வாங்கலாமா, காசு இது கார் வாங்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும். இந்த பெயர்ச்சி குரு பெயர்ச்சி சூப்பரா இருக்கு. என்ன ஒண்ணு, இப்போ விரைய சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதுவும் சனியும் வந்து விரயத்தை கொடுக்குற அளவுல தான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி விரயம் பண்ணி காசு செலவு பண்ணி கடன் வாங்கி லோன் போட்டு வீடு வாங்குற மாதிரி இருக்கும், கார் வாங்குற மாதிரி இருக்கும், நிலம் வாங்குற மாதிரி இருக்கும், பிளாட் வாங்குற மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
இந்த எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனியில இந்த குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன்லாம் வேலை செய்யாதுன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கிறதால இப்பதான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்குன்றத காரணத்தால சில பேருக்கு நன்மைகள் ஏற்படும். மேஷராசியில இருக்கிற எல்லாருக்கும் நன்மை ஏற்படுமான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்ரெடி ஏழரை சனியோடைய தாக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ ஆனா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கெடுபலன் ஏற்படாது. கண்டிப்பாக வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு இருபத்தைந்து சதவீத மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. முக்கியமாக அஷ் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம் இவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலனை அனுபவிக்கலாம். கிருத்திகா நட்சத்திரம் நண்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலனை அனுபவிப்பாங்க. இதுல இருக்கிற நற்பலனை அனுபவிப்பாங்க. ஆக மொத்தம் விரய சனியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுக்கு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி சேர்க்கறது, சுப கடன் ஏற்படுவது, இதை தான் சொல்றாங்க. ஆனா குரு பகவான் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு வந்து நிறைய சேஞ்சஸை கொடுப்பாரு, சில வெற்றிகளை கொடுப்பாரு, இடமாற்றத்தை கொடுப்பாரு, வெளிநாட்டு சம்பந்தத்தை ஏற்படுத்துவாரு, கொஞ்சம் லாபங்களை அதிகப்படுத்துவார். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வரார். லாபஸ்தானத்துக்கு வர கும்பத்துக்கு வரார். கும்பத்துல வரக்கூடிய ராகு பகவான் மிகப்பெரிய நற்பலனை செய்வார். நல்ல காசு கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார். வரக்கூடிய எலெக்ஷன்ல மேஷராசி அன்பர்கள் ஒரு முக்கியமான நபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் எலெக்ஷன்ல நிப்பீங்க, நிறைய பேரு உங்களுக்கு பேரு புகழ் ஏற்படும். ஏன்னா அந்த ராகு லாபஸ்தானத்துல இருக்கிற ராகுவை குரு பார்க்கிறார். குரு குரு ராகுவை குரு பார்த்து அருமையான பலன் ஏற்படும், நிறைய முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், வேலை விஷயத்துல நற்பலன் ஏற்படும், தொழில் விஷயத்துல நற்பலன் ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும், வேலையில ப்ரொமோஷன் ஏற்படும், எங்கிருந்தாவது அதிகமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிலம் வித்து பணம் வரலாம், இல்ல ஏதாச்சும் ஸ்டாக் வித்து பணம் வரலாம். ஸ்டாக் மார்க்கெட்ல லாபம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்துல இருக்கிற ராகு நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். என்ன ஒண்ணு, ஆண்களுக்கு பெண்களால பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, பெண்களுக்கு ஆண்களால பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சில ஆன்லைன் ஸ்கேம்ல மாற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில பேர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் வராம இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் ரொம்ப ரேரா விபத்துகளை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். பெண்களால பிரச்சனை ஏற்படுவதற்கு, ஆண்களுக்கு பெண்களால பிரச்சனை ஏற்படும். இவ்வளவு நாள் நல்லா வாழ்ந்துன்னு இருப்பீங்க, கொஞ்சம் பெண்கள் மேல உங்களுக்கு மோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு சில ஆண்களால வேலை செய்யற இடத்துல இல்ல எங்கேயோ சில ஆண்களால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கான்டாக்ட்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால ஆன்மீக சுற்றுலா, நிறைய டிராவல் பண்றது, விமானத்துல போறது, டிராவல் பண்றது, இப்போ உங்க பசங்க வெளிநாட்டுல இருக்கலாம், நீங்க டிராவல் பண்ணி போய் அவங்க கூட சில காலம் இருந்துட்டு வரலாம். இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க உள்நாட்டுல வந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருந்துட்டு போகலாம், அதுவும் நடக்கும். டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ராகு பகவான் கும்பத்துக்கு வரும்போது நிறைய டிராவல் நடக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். விமானம் சம்பந்தமான சில விஷயங்கள் ஏற்படும். சில பேர் விமானங்கள்லாம் வாங்குவீங்க, இந்த ஹெலிகாப்டர், பிரைவேட் ஜெட்டு இதெல்லாம் கூட வாங்குவீங்க. இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். மேஷராசிக்கு சில பேருக்கு பெண் குழந்தைகள் ஏற்படும், ஞானம் ஏற்படும், வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரியும், ஆன்மீகம் ஏற்படும், ஜோதிடத்தின் மேல ஆர்வம் ஏற்படும். சோ குரு பயிற்சி பலன் அருமையா இருக்கு, ராகு கேது பயிற்சி பலனும் அருமையா இருக்கு. மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு, அது ஒண்ணுதான் நெகட்டிவ். விரய சனி, விரய சனி கூட என்ன பண்ணும், விரயங்களை ஏற்படுத்தும். தொழில முதலீடு செய்ய வைக்கும், வீடு வாங்க வைக்கும், கார் வாங்க வைக்கும், கடனை அதிகரிக்கும். பண பணம் மற்றவங்க கிட்ட யார்கிட்ட போய் பணம் கேட்டாலும் கிடைச்சிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மேஷ ராசிக்கு குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.